உலகம் முழுவதும் வாழக்கூடிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, மே மாத ராசி பலன்கள். மே மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு அற்புதங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஒன்று குரு பயிற்சி. திருக்கணிதம் வாக்கியம் எப்படி எடுத்துக்கிட்டாலும் மே மாதம் பதினோராம் தேதி குரு பயிற்சி நடக்குது. அதே போல் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் ராகு பகவான் பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியை பொறுத்தவரையிலும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து துலாத்திற்கும் பயிற்சி அடைகிறார்கள். அப்போது இந்த மே மாதம் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள் அமைகிறது. அதே போல் செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். ஏறக்குறைய ஜூன் மாதம் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலுமே கூட செவ்வாய் பகவான் நீச்ச கதியிலே கடகராசியில் அமைகிறார். இதை விட ஒரு பெரிய அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். மீனராசியில் பன்னிரெண்டு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலே சனியும் சுக்கிரனும் இணைகிறார்கள். அப்போது இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அதே போல் கும்பத்தில் ராகு மற்றும் மீனத்தில் சனி சுக்கிரன், மேஷத்தில் புதன் பகவான். அப்போ ஏறக்குறைய செவ்வாயுடைய நீச்சமும் இங்கே சனி சுக்கிரன் சேர்க்கையும் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சனி பகவான் நீச்சமடைகின்ற காரணத்தினாலே நிச்சயமாக ஒரு சில தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு யோகமாகவும், அதே சமயத்தில் பல தொழில் செய்ய மல்டி பிஸ்னஸ், ஒரே நபர் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சுருப்பாங்க, ஒரு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, அவங்களே விவசாயம் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்பெனி வச்சு நடத்துப்பாங்க, ப மல்டி பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பல துறைகளில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. குறிப்பாக குடும்ப பெண்கள் குடும்ப பெண்களை பொறுத்தவரையிலும் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார், சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. நிச்சயமாக திருமணமான தம்பதிகள் மிக மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய கணவன்மார்களை ரொம்ப அனுசரித்து மனசோடு அப்படி கொண்டு போகணும், மனசு நோகாமல் கொண்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி சுக்கிரன் சேர்க்கை. பொதுவாக இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் மன வாழ்க்கை அவ்வளோ திருப்திகரமாக அமையாது. அப்போது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. அதே போல் அவங்க மாங்கல்ய பாக்கியம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சமடைந்திருக்கிறார்.
திருமணத்துக்கான பரிகாரங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மாதிரி காலங்களில் செய்ய செஞ்சீங்கனாக்கா அது பலன் கொடுக்காது. செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு பொண்ணுக்கு உள்ள பையனுக்கு மாங்கல்ய தோஷம் ஏதாவது நிவர்த்தி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வாழைமுறை கல்யாணம் பண்ணுறீங்க, இல்லை செவ்வாய் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த மே மாதம் ஜூன் மாதம், அதாவது செவ்வாய் நீச்சமாக இருக்கின்ற காலங்களில் செஞ்சோம்னா அது பலன் தராது. அப்போ பல விஷயங்களை நாம் உள்ள ஆராய்ந்து இந்த மாதம் நாம் எதெல்லாம் செஞ்சால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து தான் இந்த மே மாத ராசி பலனை நாம் சொல்கின்றோம். வாருங்கள் ராசி அன்பர்களே, உங்களுக்கான மே மாத ராசி பலன் என்னன்னு தனித்தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, மே மாதம், இந்த மே மாதத்தை பொறுத்தவரையிலும் துலாம் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். காரணம் என்னன்னா, யோகமான கால நேரம் இன்று முதல் ஆரம்பம். துலாம் ராசி அன்பர்களே பாருங்க, கடந்த காலங்கள் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு வருஷமா, ஒரு பனிரெண்டு ஆண்டுகளாகவே ரொம்ப கடுமையான ஒரு கால கஷ்டம், கால பகை தசை நடப்பதை போல துலாம் ராசிக்கு கால பகை தசை, காலமும் நேரமும் உங்களுக்கு மட்டுமே ஏதோ பகையா இருக்க மாதிரி இருக்கும். பக்கத்து வீடு, எழுத்து வீடு, உங்க கூட பிறந்தவங்க எல்லாருக்கும் உங்க கூட வரவங்களுக்கு கூட சிறப்பாக இருக்கும். ஆனாலுமே கூட உங்களுக்குன்னு வரும்போது அது ஏதோ தடைகள் இருப்பதாகவே தோன்றும் துலாம் ராசி அன்பர்களே. அப்ப கடந்த ஒரு பத்து வருஷமா பன்னிரெண்டு வருஷமா கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இப்போ நடைபெற்றிருக்கின்ற இந்த ராகு கேது பயிற்சி ஆகட்டும், இப்போ ராகு கேது உங்களுக்கு வந்து எங்க இருக்காங்க? அஞ்சு பதினொன்னாக இருக்கிறாங்க. ஒரு தனி சிறப்பு. எல்லாத்துக்கும் மேல ஒன்பதில் குரு பகவான், அற்புதமான எந்த பாவத்தையும் நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. எப்பேற்பட்ட பாவத்தையும் நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு ஒன்பதில் குரு பகவான். அப்போ ஒன்பதுல குரு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்காத பல விஷயங்கள் கூட, அதான் நான் சொல்றேனே, எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறார், அவங்க ஒரு கட்சி நடத்துகிறாங்க, இல்லை ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க, பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணுறாங்க தன்னுடைய தலைமையில் ஒரு நல்ல ஆட்சியை வரணும், இல்லை ரொம்ப ஒரு ஒரு தலைமை பொறுப்பு அட்லீஸ்ட் ஒரு லெவலுக்கு வரணும், ரீச் ஆகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. நிச்சயமாக அந்த மாதிரியான முயற்சிகள் துலாம் ராசி என்ப அன்பர்களே, பல நாள் போராட்டங்கள், யுத்தங்கள். உதாரணத்துக்கு அந்த அரசியலை சொன்னேன். இதே போல் சினிமா துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம். கலைத்துறையிலே நீண்ட நாட்களாக போ போராடக்கூடிய நகைச்சுவை நடிகர்கள், நம்ம பேர் சொன்னால் சரிப்பட்டு வராது, அது அவ்வளோ பொருத்தமாக இருக்காது. நிறைய நகைச்சுவை, பழைய நகைச்சுவை நடிகர்கள்லாம் கூட தற்சமயம் வேலை இல்லாமல் வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறாங்க. அதுபோல் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் கலைத்துறையில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரிதான், இசையாக இருக்கலாம், எழுத்தாக இருக்கலாம், ஒளி ஒளியாக இருக்கலாம், அப்போது நடிப்பாக இருக்கலாம், டைரக்டராக இருக்கலாம், ஃபைனான்சியராக இருக்கலாம், ப்ரொடியூசராக இருக்கலாம், இன்னும் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ உழைப்பாளிகள் இருக்கிறாங்க. அப்போ கலைத்துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் செய்தியாளர்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சேனல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ துலாம் ராசியை பொறுத்தவரை எப்பொழுதுமே சொல்வது உண்டு, அவங்க உயர்ந்த இடத்துல பிறந்திருப்பாங்க, நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, தூய்மையான உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவாக இருப்பாங்க. ஆனாலுமே கூட தொண்ணூறு சதவீத வெற்றி பெற்று விடுவாங்க. துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் தொண்ணூறு சதவீத வெற்றியை பெற்றுட்டு அந்த பத்து பர்சன்ட்டுக்காக ரொம்ப போராடுவாங்க. இப்போ இவங்க போராட்டம் எல்லாமே, துலாம் ராசியுடைய போராட்டம் எல்லாமே அந்த பத்து சதவிகித வெற்றிக்காகத்தான். நீங்கள் நீங்கள் வேணால் ஒரு உதாரணமாக எடுத்து பாருங்கள். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை மேக்சிமம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களா, தொழிலதிபர்களா, பணங்காசு உடையவர்களா, செட்டில் ஆனவங்களா, வறுமை கோட்டில் இருந்தாலுமே கூட, சாதாரண வீட்டில் இருந்தாலுமே கூட அவங்க ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ரேங்கில் தான் இருப்பாங்க. அப்போ தொண்ணூறு சதவிகித வெற்றி அவங்க எப்பவுமே நிலையானதாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய அந்த ஃபுல்ஃபில் பண்ணுறது, முழுமை அடைதல், அந்த பத்து பர்சன்ட் வெற்றிக்காக அலைந்து திரியக்கூடிய அல்லது அந்த பத்து பர்சன்ட் வெற்றிக்காக நீண்ட நாட்களாக யுத்தம் செய்து போராடக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, இந்த மே மாதம் முதல் உங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகம் பிறக்கின்றது. ஒன்பதில் குரு பகவான், சனி பகவான் ஆறிலே மறைவு. ஆறுல சனி மறைஞ்சாலுமே கூட உங்க ராசிக்கு இரண்டு பன்னெண்டுங்கிற பாவங்களை அந்த சனி பகவான் பார்க்க போறாரு. இப்போ பன்னெண்டை சனி பார்த்தா ரொம்ப சந்தோஷம்தான், விரயங்கள் வந்து நல்ல ஸ்தான பலம் பெற்றுடும். ஆனால் இரண்டாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கின்ற பொழுது இந்த சனி சிறப்பாக இருந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக அமைகிறார். அப்போ ஒரு விஷயம் பண்ணலாம்.
இந்த மே மாசத்துல இருந்து தான் உங்களுக்கு வாழ்க்கையே ஆரம் மறு வாழ்க்கை ஆரம்பம். நான் அதுதான் சொல்கிறேன். ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் நல்ல ஒரு பெரிய குடும்பத்தில் இருப்பாங்க, ஒரு பரம்பரை பரம்பரையாக ஒரு பேர் சொல்லக்கூடிய இடங்கள்ல அவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான இடங்களில் இருக்கக்கூடிய அதில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கலாம், மருமக பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது பொண்ணு மாப்பிள்ளை பிரச்சனையாக இருக்கலாம். ஏதோ ஒரு குடும்ப உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த மே மாசத்திலிருந்து உங்களுக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அரசியல் தலைவர், அவங்க நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம், சார் இந்த மே மாதம் ரொம்ப முக்கியம் சார், அவங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ செய்கிறங்க சாமி, நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, பைசாவை பற்றி கவலைப்படாதீங்க, நல்லா செய்யுங்க, எனக்கு கரெக்டாக செய்யுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அவசரத்துக்கு நம்ம இப்போவே பண்ணிக்கிறது இல்லை சார், இது மே மாதம் பிறக்கணும், மே பதினெட்டு தேதி ஆகணும், அதன் பிறகு செஞ்சாதான் சார் நாம் ஜெயிக்க முடியும், அதனால் காத்துருங்க சார், மே பதினெட்டுக்கு மேலே நம்ம செய்வோம் பூஜையை அப்படி சொல்லிட்டு சொன்னேன். அப்போது செய்வதற்கும் ஒரு கால நேரம் உண்டு. ஏதோ அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இம்மிடியட்டாக செஞ்சிடக்கூடாது, அதுக்குன்னு கால நேரம் தீர்மானிக்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது புதிய, எதுக்காக சொல்கிறேன்னா, புதிய வாழ்க்கை ஆரம்பம் துலாம் ராசி நேயர்கள் யாரெல்லாம் நம்பிக்கையோடு சாமி சொல்கிறாங்க, நிச்சயமாக இது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். அப்போ நாம் யாகம் செய்ய வேணாம், ஒரு யாக வேள்விகள் செய்ய வேண்டாம், ஒரு பெரிய ஹோமம் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு தீப வழிபாடு, ஒரு கோவிலுக்கு போகிறது, அந்த மாதிரி நம்ம என்ன சாமியை கேட்போமே அப்படின்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, ஏன்னா அடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது, இந்த பத்து பர்சன்ட் வெற்றி இப்போ கிடைக்குமா, முயற்சி செய்தால் நம்ம அதுக்கு முயற்சி பண்ணலாமா, இல்லை அதை விட்டுட்டு வேறு ஏதேனும் முயற்சிகள் எடுக்கலாமா, வருமானம் வருவதற்கு என்ன வழி இருக்குது, வேலை கிடைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது, நிலையான உத்தியோகத்துக்கு என்ன வழி இருக்குது. மெயினாக கமிட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் மாதமானால் இவ்வளோ சீட்டு கட்டி ஆகணும், வீடு வீட்டுக்கு வா வாடகை கொடுத்தாகணும், இல்லை இஎம்ஐ கட்டி ஆகணும். ஸோ கமிட்மெண்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நிச்சயமாக இருக்கணும். அப்படியெல்லாம் அந்த வருமானம், உத்தியோகம், வேலைவாய்ப்பு, தொழில் அமைப்பு, இது எல்லாம் சரிவர அமையக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைகிறது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ உங்களுடைய கடைகளாக இருக்கலாம், உங்களுடைய நிறுவனங்களாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம்.
நிறைய இடங்கள்ல துலாம் ராசி என்பவர்களுக்கு இடதோஷங்கள் ஏற்படுகிறது. இடதோஷங்கள், வீடு தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள், இதெல்லாமே கூட சரி பண்ணிக்கிறது சரியான முறையில் ஒரு நல்ல குருவை அணுகி அதற்குன்னு ஒரு மெனக்கிட்டு கொஞ்சம் செலவு செய்து, ஏன்னா நிறைய வீண் செலவு ஆகுதுங்க சாமி, நிறைய அடுத்த அடுத்த இழப்புகள் ஏற்படுகிறது. இப்படி அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெருங்கிய ஒரு குடும்பம், அடுத்து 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 ஒரு ரெட்டியார் குடும்பம், அடுத்து அடுத்து நிறைய இழப்புகள் துலாம் ராசியில். அப்புறம் நம்ம ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சி அதுதான் பிரசன்னம் பார்த்து இது வந்து இடதோஷம்தான் பிரச்சனை, பூமி தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நாட்கள் அங்கே தங்கியிருந்து நம்ம இடதோஷ நிவர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அப்போ அதை போல் துலாம் ராசி என்பர்களே இந்த மே மாதத்துலேருந்து இது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை சொல்லலாம். ஒவ்வொரு துலாம் ராசி ஒவ்வொரு ஜாதகருக்கும் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் அது உங்களுக்கு எட்டாக்கனியாக இருந்திருக்குமே. ஆனால் எதுவாக நீங்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஸோ ஒரு ஓவராலாக சொல்லும்போது ஏன் இவ்வளோ எடுத்துக்காட்டுகள் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, அப்போ அந்த அளவுக்கு துலாம் ராசி என்பர்கள் ஏதாவது ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு காத்திருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கிறார்கள். புதிய வாழ்க்கை ஆரம்பம். திரும்ப திரும்ப நான் அந்த வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் புதிய வாழ்க்கை ஆரம்பம். அப்போ அந்த புதிய வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா, எனக்கு அந்த நல்லது நடக்கணும் சாமி அப்படின்னு நீங்கள் விரும்புவீர்களே ஆனால் அந்த புதிய வாழ்க்கையை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.